இந்தியா வந்தடைந்த ஷேக் ஹசீனாவை உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் உள்ள ராணுவ விமானப்படை தளத்தில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்புக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஷேக் ஹசீனாவுடன் பேசியது குறித்து அஜித் தோவல் அப்போது விளக்கினார். இதனிடையே வங்கதேச கலவரத்தை அடுத்து இந்திய எல்லையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் நிலவும் அரசியல் சூழ்நிலையால் தலைநகர் டாக்கா செல்லும் அனைத்து விமான சேவைகளையும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் ரத்து செய்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.